அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு தருணத்தில் இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். ஆல்ஃபாட் ஒமேகா நிறுவனம் தொடங்கி பதிமூன்று ஆண்டுகள் நிறைவடைகிறது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில், அதாவது இந்த வீடியோ என்னுடைய வீடியோஸ் எல்லாத்தையுமே தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இல்லை என்னுடைய சில முக்கியமான வீடியோஸை வந்துட்டு பார்த்தவங்களுக்கு என்னுடைய பேக்ரவுண்ட் ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறது தெரியும். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எனக்கு ஏற்பட்ட அந்த ஒரு ஸ்ட்ரோக்கு அப்புறமா, ஒரு ஹெமிபாரிசிஸ் ஏற்பட்டதுக்கு அப்புறமா, ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு இருந்ததுக்கு அப்புறமா வாழ்க்கை என்னடா இப்படி இருக்குது, அதுவும் முக்கியமாக முதுகுல குத்துற மனிதர்கள் நிறைய பேரை நம்ம வந்து வாழ்க்கையில் பார்த்துட்டோமே, அப்போது டோட்டலாக உலகமே இப்படித்தானா, வாழ்க்கையே இப்படித்தானா அப்படின்னு நிறைய கேள்விகளுக்கு மத்தியில் சரி வாழ்க்கை ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்ச நேரத்தில் மீண்டும் எழுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, இதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜனவரி பதினெட்டு ஏறக்குறைய இந்த டேட்டு இந்த டைமில் வந்துட்டு வேற நிறைய நிறைய பேர் சூஸ் பண்ணியிருந்தாலும் அதில் இருந்து ஃபைனலைஸ் பண்ண ஒரு நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா அட் ஒமேகா. ஒவ்வொரு முடிவிலும் ஒவ்வொரு ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்குள்ளே தான் இருக்கிற W W W dot alpha at omega dot com அப்படின்னு போட்டு இதை பதிவு செய்கிறேன், இந்த வெப்சைட்டை பதிவு செய்கிறேன். இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஆல்ஃபா அட் ஒமேகா ஃபவுண்டேஷனுடைய தொடக்கம். ஸோ அது செஞ்சு கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. இந்த பதிமூன்று ஆண்டுகளில் என்னென்னலாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கங்களை கொஞ்சம் திருப்பி பார்த்தப்போ மிகவும் மலைக்க வைக்கக்கூடிய விஷயங்களை வந்துட்டு என்னால் பார்க்க முடிஞ்சது. சில விஷயங்கள் எனக்கே வந்துட்டு ஞாபகம் இல்லை. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணி நம்ம யூடியூப் சேனல் தொடங்கினது வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு. யூடியூப் சேனல் பப்ளிக் வந்துட்டு நிறைய வீடியோஸ் போட ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பதினேழு. ஆனால் இந்த பன்னெண்டுக்கும் பதினே பதினேழுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஐந்து ஆண்டுகள் பார்த்தீங்க அப்படின்னா வேறு நிறைய விஷயங்கள் செஞ்சோம். அதுக்கு முன்னாடியும் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பேசுகிறது, நிறைய கலந்துரையாடல்கள், அப்புறமா பார்த்தீங்கன்னா கலீக்ஸ் கூட ஆஃபீஸில் வந்து கலீக்ஸ் கூட சப்பார்டினேட்ஸ் கூட பேசுகிறது, அந்த மாதிரி விஷயங்களில் சின்ன சின்ன விஷயங்களை தொடங்கிச்சு. அப்புறம் ஆஃபீஸ் மூலமாக சில ஆக்டிவிட்டீஸ் செய்கிறது, சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக்டிவிட்டீஸ் வந்து செய்கிறது, இது எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம ஆல்ஃபா ஒமேகாவை முகாந்திரமாக வைத்திருந்தோம். பட் அதை தாண்டி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு என்னுடைய பழைய சேனல், அந்த சேனலை வந்துட்டு புதுப்பித்து, ஆல்ரெடி யூடியூப்பில் இருந்த ப்ரெசன்ஸ் இருந்தது, பட் ஏதாவது ஒன்று ப்ராப்பராக செய்யணுமே அப்படிங்கிறத வந்து மைண்டில் வச்சு அதை கால்குலேட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மே அந்த மாதிரி நினைக்கிறேன், அந்த மாதிரி டைமில் வந்துட்டு நான் மறுபடியும் வீடியோஸ் வந்து பதிவிடுறதுக்கு தொடங்கும். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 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 இனிஷியல் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெல்கமிங் இருந்தது, நிறைய பேர் வந்துட்டு லைக் பண்ணுவாங்க, நிறைய சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் வந் வந்தது, அது ஒரு என்கரேஜிங்காக இருந்தது. ஆனால் அந்த ஒரு ஸ்பீடு ஒரு இது மேபி நடுவில் வந்துட்டு நானுமே வந்துட்டு நிறைய நடு நடுவில் வந்து மிஸ் பண்ணியிருக்கலாம். அதற்கு காரணங்கள் நம்ம பேசுகிறத விட அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக பார்க்க ஆரம்பிக்கும் போது என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்க ஆரம்பிக்கும் போது ஏதோ ஒரு எங்கேயோ ஒரு விஷயம் மிஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி என்னால் பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஒரு ஒன் இயர் என்னுடைய உடல்நிலை மறுபடி எல்லாருக்குமே வாழ் வாழ்க்கையில் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஆல்ரெடி வந்துட்டு இந்த எந்திரம் வந்து கொஞ்சம் போயிட்டு வந்ததுனால மறுபடி சில பிரச்சனைகள் வரத்தான் செஞ்சது. அதிலிருந்தும் சரி மீண்டெழுந்து ஒருவேளை ஆல்ஃபா டு ஒமேகா அப்படின்னு நேம் வச்சதுனாலே வந்துட்டு ஒவ்வொரு முறையும் விழறோம் விழுற ஒவ்வொரு முறையும் விழறோமா அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு எனக்கு கேள்விகள் இருக்கும். ஆனாலும் இந்த ஒன்று இரண்டு மாதங்கள் எஸ்பெஷல் என்னுடைய கடந்த வீடியோக்கும் இதுக்கும் நடுவில் வந்துட்டு ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் இல்லை கிட்ட ஒரு ரெண்டு மாதம் கூட வச்சுக்கலாம், இந்த டைம் கேப் இருந்தது. இந்த டைமில் நான் எடுத்துக்கிட்டது எல்லாத்தையுமே திருப்பி பார்த்து என்ன பண்ணணும் அப்படின்றத வந்துட்டு முக்கியமாக பார்க்கும்போது நிறைய அட்வைசஸ் வந்தது. நம்ம ஆல்ஃபா டு ஒமேகா ஃபவுண்டேஷன் வந்துட்டு சும்மா ஸ்டார்ட் பண்ணல. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நம்ம சேனல் அந்த டைமில் பார்த்தவங்கெல்லாம் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி த மகிழ்ச்சியாக இருந்த சமயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட வீடியோஸில் பூஸ்ட் ஆகி மோட்டிவேட் ஆகி இன்ஸ்பயர் ஆகி ஈவன் தற்கொலை வரைக்கும் போனவங்கெல்லாம் திரும்ப வந்திருக்கிறாங்க. இது வந்துட்டு உண்மையிலே எனக்கு பெருமையான ஒரு விஷயம், சந்தோஷமான ஒரு விஷயம். காலம் ஃபுல்லும் நான் அதை தூக்கி வச்சு கொண்டாடுறேன். ஏன்னா பிரபஞ்சம் அந்த இறை பேராற்றலானது என்னை சூஸ் பண்ணி என் வழியாக, அது என்னுடைய செயல் கிடையாது, ஒரு தனி மனிதனாக என்னுடைய செயல் கிடையாது. எப்போவுமே நான் வந்து அதை நான் அப்படி கிளைம் பண்ணவே மாட்டேன். இந்த செயல்பாடு அப்படிங்கிறது வந்துட்டு பிரபஞ்சம் பிரபஞ்ச பேராற்றல் என் மூலமாக செயல்படுத்தினது அப்படின்னு தான் சொல்றேன். அப்போ அதுக்கு நான் என்ன சூஸ் பண்ணியிருக்குது அப்படின்னு போது எனக்கு ஒரு சந்தோஷம். அப்படி நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, உங்கள் வா வாழ்க்கையை என்னுடைய வாழ்க்கையை உங்களால் வந்து மாறி இருக்காண்ணா அப்படின்னு சொல்லி, மாறி இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்கும் போது அவ்வளோ வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் தொடர்ச்சியாக நான் வந்து வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்தேன். அப்புறம் பயிற்சி வகுப்புகள் வந்துட்டு நம்ம வந்து கண்டக்ட் பண்ண ஆரம்பித்தோம். பர்சனல் ப்ரோக்ராம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்தோம். பட் அதெல்லாம் கூட நிப்பாட்டிட்டு கோவிடுக்கு அப்புறமா ஒரே ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணி தென் ஃபைனலி நான் வந்து இன்னொரு டிசிஷனுக்கு வந்தேன் அப்படின்னா, ஓகே எல்லாமே யூடியூப்பில் கொடுப்போம், ஆன்லைன் ப்ரோக்ராம்ஸ் அப்பப்போ நடத்துவோம் அப்படின்ற மாதிரி ஒரு இதுக்கு கொண்டு. பட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, நிறைய வீடியோஸ் நம்ம போடும் போது வீடியோஸ் வியூஸ் வந்துட்டு கம்மியாகுது. அப்போ நம்ம போடுற முயற்சிக்கு வந்துட்டு ஆக்சுவலாக வியூஸ் வரலன்னா எனக்கு எனக்கு வந்துட்டு அதை பற்றி ஏன்னா யார் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, என்ன தான் வந்து எண்ணெயை தேய்ச்சிட்டு உருண்டு உருண்டு புரண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது சரி ஓகே what ever நம்ம வந்து செய்கிறோம். ஆனால் என்னுடைய எண்ணம் ஆல்ஃபா டொமேகா தொடங்கும் போதும் சரி, இல்லை அதுக்கப்புறம் இந்த வீடியோ சேனல் தொடங்கும் போதும் சரி, நம்ம எடுத்துக்கொண்டு போகணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள், அது சென்றடையணும்னு நினைக்கக்கூடிய தூரங்கள் ஜாஸ்தி. இதில் டோட்டலாக வந்துட்டு மணி மோட்டோ கிடையாது. பட் இருந்தாலுமே பணம் அதற்கு தேவைப்பட்டது. எந்த ஒரு விஷயம்னாலும் இன்றைக்கி உலகத்தில் செய்யறதுக்கு பணம் தேவைப்படுகிறது. நான் எப்போவுமே பணம் வேண்டாம்னு சொல்லக்கூடிய ஆள் கிடையாது. ஆனால் மணியை மட்டுமே நோக்கமாக வச்சு நம்ம வந்துட்டு இந்த விஷயங்களை வந்து செய்யலை. சரி, பட் யூடியூப் யூடியூப்னு சொல்லும்போது யூடியூப்பில் நிறைய தகவல்கள் சொல்லும்போது அந்த தகவல்கள்லேயும் வந்துட்டு வியூஸ் வரல. ஸோ வியூஸ் வரல, நான் வருத்தமாக உட்காந்தது ஏன் வரலன்ற ஒரு கேள்வி இருந்தது. அப்போ அப்படி பார்க்கும்போது சரி இதை உ- உடல்நிலையும் கொஞ்சம் இதுவாக இருக்குது, மனநிலையும் கொஞ்சம் இதுவாக இருக்குது. அதனால் வந்துட்டு ஐ மீன் உடல்நிலையினால் வந்துட்டு கண்டிப்பாக மனம் கொஞ்சம் தளரத்தான் செய்யும். ஆனால் அதனால் என்னுடைய மோட்டிவேஷன் இதெல்லாம் வந்து விட்டுட்டேன் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி சில பணம் மட்டுமே எல்லாம்னு நினைக்கக்கூடிய மனிதர்களுடைய சந்திப்பு, அவங்களால ஏற்பட்ட சில சில கஷ்டமான தருணங்கள், இது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ண வேண்டியதாக வந்துச்சு இந்த சம காலகட்டத்திலையும். அப்போது அதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கும்போது நிறைய பேர் வந்துட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்தோன்னா அவங்க பார்க்க போகிறாங்க அப்படின்னு. இப்போ மக்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கணும் அப்படின்னா வந்துட்டு இன்னைக்கு எது அதிகமாக சம்பாதிச்சிட்டு இருக்கு, இல்லை நிறைய ரீச் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி ரூபா வசூல் பண்ண புஷ்பா படம் தான் இருக்குது. ஸோ அப்போ வந்துட்டு மக்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது இந்த இந்த மாதிரி விஷயங்கள் தானா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? என்னுடைய பதில் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, உண்மையிலேயே மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது தெளிவு இல்லை, தெரியலை அப்படிங்கிறது தான். உலகத்தில் எத்தனையோ பிரச்சனைகளை பார்க்குறோம், இது எல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த உன்னை உன்னை போல் ஒருவன் படத்தில் வந்துட்டு கமலஹாசன் சொல்லுவோம், எங்கேயோ வெடி வெடிக்குது, எங்கேயோ வந்துட்டு டெரரிசம் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் தானே இருக்கிறோம், நம்ம அமைதி பூங்காவாக தானே இருக்கிறோம்னு உட்காந்துட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வார்த்தையை பதிவு பண்ணும். எங்கேயோ நடக்கலை, எல்லா பிரச்சனைகளும் இங்கே தான் நடக்குது. ஜெய கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து சொல்லுவார், உனக்கு உலகத்தில் நடக்கிற பிரச்சனை வீட்டில் ஏதோ ஒரு மூளை எரியுது அப்படின்றதுக்காக வீடு எரியலன்னு சொல்ல முடியுமா? வீட்டில் ஏதோ ஒரு மூலையில் எரியுது, இங்கே என் வீடு எரியலையே அப்படின்னு நான் உட்காந்துட்டு இருக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அப்போ இதையெல்லாம் நான் மை மனசில் வச்சு தான் ஆல்ஃபா டு ஒமேகால ஒவ்வொரு விஷயத்தையும் செதுக்கி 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 எடுத்துகிட்டு வந்தேன். இது இப்படி போடலாமே, இந்த வீடியோஸ் இப்படி போடலாமே, இதை இப்படி பண்ணலாமே, இல்லை இந்த மாதிரி கண்டென்ட் தானே எதிர்பார்க்குறாங்க கொடுக்கலாமே, இதோ பாருங்கள் வந்துட்டு லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலமாக எப்படி உங்கள் காதலரை மனம் முடிப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இருக்குது, அதை வந்துட்டு போடலாமே, அந்த மாதிரி வீடியோஸ் போடலாமே, அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அந்த நோக்கமே கிடையாது. காதலர்கள் ஒன்று சேர்ந்துட்டேன்னா நல்லது, சந்தோஷம், அதை பற்றி ஒன்றும் கிடையாது எனக்கு அதில். ஆனால் பிரபஞ்ச விதிகளை இப்படியெல்லாம் வந்து பயன்படுத்தலாம், லாட்ரி டிக்கெட்டுக்கு பயன்படுத்தலாம், இல்லை ஒரு குருட்டு குருட்டாம்போக்கான நம்பிக்கை கொடுக்கக்கூடியது வந்துட்டு நான் வந்துட்டு செய்யவே இல்லை. அதனால தான் மக்களுக்கு என்ன தேவைங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. என்ன நமக்கு வேணும்? இப்போ நீங்கள் நீங்கள் உங்களால் பதில் சொல்ல முடியுமா பாருங்கள், உங்களுக்கு என்ன வேணும்? ஏதாவது சின்ன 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 பெட்டி சந்தோஷங்களாக இருக்கும். ஆனால் நம்ம வந்துட்டு இதை ரொம்ப பெரிய விஷயங்களாக வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா ஈர்ப்பு விதி பற்றி பேசும்போது எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டாங்க, ஈர்ப்பு விதி பணம் ரிலேட்டடான ஒரு விஷயம் மட்டும்தான், உங்களுக்கு தேவையான பணத்தை பிரபஞ்சத்தில் கொடுக்க முடியும், பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு வாங்க முடியும். ஏன்னா அதிகமாக இவங்க பாருங்கள், think and grow rich book இருக்குது, அதுக்கப்புறமா வந்து சீக்ரெட் புக் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பவர் ஆஃப் சப்கான்ஷியஸ் மைண்ட் இருக்குது. இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ இந்த புக்கெல்லாம் ஃபேமஸ் ஆனதுக்கும் அதுதான் காரணம். அப்போ பணம் வேணான்னு நான் சொல்கிறேன்னா அப்படின்னா பணம் வேணான்னு நான் சொல்லலை. பணம்ங்கிறது வந்துட்டு நிச்சயமாக அத்தியாவசியமான ஒரு பொருள். ஆனால் பணம் சார்ந்த உளவியல்னு ஒன்று இருக்குது, அப்படி ஒரு புக்கே வந்திருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். பணம் மட்டுமே எல்லாம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னோம்னா நம்ம மற்ற எல்லாவற்றையும் வாழ்க்கையில் தொலைத்து விடுவோம். இதை கண்கூட வந்துட்டு வாழ்க்கையில் பார்த்து அப்போ இதை வந்து நம்ம புரிந்து கொண்டு அடுத்தடுத்த வேலைகளை நம்ம செய்யணும், திட்டங்களை அதுக்கேற்ற மாதிரி செயல் பண்ணணும். சரி, ஒரு சைடு வந்துட்டு பணம் அதெல்லாம் இருக்குது, இன்னொரு சைடு கஷ்டப்படுற நிறைய ஆட்களை நம்ம வந்து பார்க்குறோம், நிறைய மனிதர்கள் நம்ம பார்க்குறோம், நாடுகள் பார்க்குறோம். இப்போ ஒரு சக மனிதர் கஷ்டப்படும் போது, கவிதை தலைவன் சுப்பிரமணிய பாரதி பாடும்போது தனியொரு மனிதனுக்கு உணவில்லைன்னு சகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அந்த வீராவசியத்தில் அவர் வந்து அதை பாடியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்து அந்த மாதிரி ஒரு சிந்தனை நமக்கு வந்துட்டு வர்றதே கிடையாது. நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் குட்டி நல்லா இருக்கணும், எல்லாம் வந்துட்டு சந்தோஷம், நம்ம நல்லா தான் இருக்கணும். ஏன்னா நம்ம நல்லா இருந்தால் தான் மற்ற எல்லாத்தையுமே வந்து நல்லா வைத்துக்கொள்ள முடியும். ஆனால் நான் மட்டுமே அப்படின்ற அந்த மட்டுமே கூட ஆட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே போயிடும். ஸோ நான் வந்துட்டு இது எல்லாத்தையுமே பார்க்குறேன். இது இது எல்லாவற்றையும் நீங்கள் நினைக்கலாம், இந்த ஆள் வந்து வரான், ஒரு வீடியோ போடுறான், போட்டுட்டு போயிடுறான், ஒன் ரெண்டு வீடியோ போடுறான், மூணு வீடியோ போடுறான். நான் வந்துட்டு யூடியூப் வீடியோ மட்டும் கிடையாது, alphaatomega அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனுக்கானது கிடையாது அது எப்போவுமே. அதே மாதிரி அதை அதில் போடக்கூடிய விஷயங்கள் பல் அந்த பவுண்ட்ரிஸை தாண்டி எல்லைகளை கடந்து நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகணும், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அதை கொடுக்கணும். அதே மாதிரி அந்த வளர்ச்சியில், அந்த ஒரு தனி மனித வளர்ச்சியில், அதாவது அகமற்புதம் அப்படின்னு ஒரு மீடியா விங்குதல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி நம்ம நடத்திட்டு இருக்கோம். அது மூலமாக தான் உங்களுக்கு வந்துட்டு என்ன தெரியும்னு நிறைய பேர். அகமற்புதம்லேயும் நம்ம ஒரு கான்செப்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம சொன்னோம். அது ஆல்ஃபா டு ஒமேகானுடைய கான்செப்ட். நான் மாறணும், மாற்றம் நான் தான், நான் தான் அந்த மாற்றம். I am the change, be the சேஞ்சுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, I am the change. அப்போது என்னில் நடக்கின்ற அந்த மாற்றம் என்னிலிருந்து குடும்பத்துக்கு பரவும், குடும்பத்திலேருந்து சமூகத்துக்கு பரவும், சமூகத்திலேருந்து உலகத்துக்கு பரவும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையோடு தான் இந்த ஆர்கனைசேஷனை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அப்படி ஒரு ஒரு விஷயத்தை நம்ம வந்து செஞ்சு அப்போ இந்த இடத்துல போயிட்டு ஒரு தவறான எடுத்துக்காட்டுடைய ஒரு, இப்போ நான் ஒரு புஷ்பான்னு ஒரு படம் சொன்னேன், இந்த மாதிரி எத்தனையோ படங்கள் இருக்குது, நல்ல படங்களும் இருக்குது. ஆனால் மக்கள் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கறது என்ன அப்படின்னா அவங்களுடைய சைக்கியை தான் காட்டுது, அவங்களுடைய மனநிலையை வந்துட்டு தான் காட்டுது. இப்போ அங்கே போயிட்டு நான் வந்துட்டு வேறு என்ன செய்ய முடியும்? ஆனால் அதில் எனக்கு ஒரு தேடல் இருந்தது. இந்த புஷ்பா மாதிரி படங்களை வந்துட்டு விரும்புகிற இந்த சமூகத்தில் நல்ல விஷயங்களை ஆதரிப்பவர்கள், நல்ல விஷயங்கள் நான் சொல்கிறது தன்னுடைய வளர்ச்சி, மற்றவர்களுடைய வளர்ச்சி, கூட்டு வளர்ச்சி, கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ், கலெக்டிவ் எவல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த கூட்டு வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய, கூட்டு வளர்ச்சிக்கு உதவக்கூடிய நல்ல நபர்கள், நல்ல மனதுடைய நபர்கள் இருக்கிறாங்களா, மனிதர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா நிச்சயமாக இருக்கிறாங்கன்றது என்னால் பார்க்க முடிஞ்சு. சிலர்லாம் வந்துட்டு நான் என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நீங்களா நீங்கள் பண்ணுற ஒர்க்கு நிச்சயமாக நல்ல ஒர்க்காக இருக்கும், உங்ககிட்ட பணம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நல்ல விஷயங்களை செய்வீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொன்ன நபர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்போ பணம் தேவைப்படும் எந்த இடத்துல நமக்கு நம்மளுடைய விருப்பங்கள், நிறைவேற ஆசைகள் இருக்கும், அது எல்லாத்தையுமே நிறைவேற்றுவதற்கு எல்லாருக்கும் மிஞ்சி மிஞ்சி போனால் ஆசைகள் வீடு, குடும்பம், காரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் பூர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் அப்புறமும் காசு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா, சாரி காசு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவோம், உடனடியாக நம்ம அடுத்த வேலைக்கு, அதாவது ஒன்று அதை படோடமாக செலவு பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா நல்ல மனதுடைய நபர்கள் என்ன பண்ணுவாங்க, அதை நல்ல காரியங்களுக்கு செலவு பண்ணுவாங்க. இன்றைக்கி எழுப்பப்பட்ட கோயில்கள், ராஜராஜ சோழன் மண் வந்து கோயில் எழுப்புனா அப்படின்னா அதற்கு காரணம் அவன் மன்னன், அவனிடம் பொருள் இருந்தது அப்படின்றது மட்டும் இல்லை, அவனிடம் நல்ல மனமும் இருந்தது. ஒரு ஆலயம் சிவாலயம் எழுப்பி மற்றவர்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி எத்தனையோ பேரை வந்து நம்மளால் வந்து பார்க்கணும். அப்போ இதை தேடுவதற்கான பயணம். அதே மாதிரி இப்படி நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்களிடம் பணம் இருப்பதில்லை. இப்போ சந்திரபாபு பாட்டு மாதிரி பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு பாடி இப்போ ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. அந்த பாட்டு வெளிவந்து ஐம்பது வருஷத்துக்கு கிட்ட ஆயிடுச்சு. இந்த ஐம்பது வருஷமாகவும் மக்கள் இப்படி தான் இருக்கிறாங்க. ஐம்பது வருஷமாக தான் இப்படி இருக்கிறாங்களா அப்படின்னா காலாகாலமாக இப்படி தான் இருந்துக்கிட்டு இருந்திருக்காங்க போல இருக்கு. அதை நம்ம வரலாற்று பக்கங்களில் வந்து பார்க்கணும். இதை மாற்ற முடியுமா? நான் இந்த உலக மாற்றத்தை, உலகத்தை என்ன ஏன் ஒருத்தனால மாற்றிட முடியுமா அப்படின்னு நான் சொல்ல, நான் மாறுகிறேன். நான் மாறுறது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விரிவடைந்து இந்த உலக மாற்றத்திற்கு இது ஒரு வித்திடும். அதனால தான் நான் சத்தியுகம் அப்படின்ற புத்தகம் எழுதும் கூட நான் சத்தியுகத்துக்கான வித்து அப்படின்னு இந்த சத்தியுகத்துக்கான வித்துக்களை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஸோ அவங்களுக்கு என்னென்ன வந்துட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இன்னைக்கு ஈர்ப்பு விதி, ஈர்ப்பு விதி உட்பட்ட பிரபஞ்ச விதிகள் அப்படின்னு நம்ம வந்து பேசுகிறோம். ஈர்ப்பு விதி உட்பட்ட பிரபஞ்ச விதிகளில் நம்ம வெறும் பணத்தை மட்டும் நம்ம வந்துட்டு தேடி போகிறது கிடையாது. அப்போ நமக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கை, நமக்கு நம்ம விரும்புகிற வாழ்க்கையை, நம்ம எதை செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை செய்ய செய்ய முடியணும். நல்ல சந்தோஷமான குடும்பம் வேணும், சந்தோஷமான நட்பு வட்டாரம் வேணும், சந்தோஷமான உறவுகள் வேணும், நல்ல சூழ்நிலைகள் வேணும், நல்ல வீடு வேணும், போக்குவரத்துக்கு கா கார் அந்த மாதிரி விஷயங்கள் வேணும். ஸோ இந்த கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நான் வந்துட்டு சென்னை புத்தக கண்காட்சி போயிருந்தேன். இப்போ புத்தக கண்காட்சியில் வெளியில் புத்தகங்கள்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அதில் இந்த புத்தகத்தை வந்து ஐம்பது ரூபாய்க்கு, ஏன்னா இதனுடைய முக்கியத்துவம் தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன் பாருங்க, மக்களுக்கு எது வேணுன்றது தெரியல. இந்த புத்தகம் ஒரிஜினல் பான்சன் நோபல்ஸ், அதாவது பான்சன் நோபல் பப்ளிகேஷன், அதனுடைய வேலஸ்டி வேட்டல்ஸினுடைய சயின்ஸ் ஆஃப் கெட்டிங் ரிச்சோட சேர்ந்து மூணு புத்தகங்கள் அடங்கிய ஒரு ஒரிஜினல் புத்தகம். எனக்கு தெரிஞ்சு யூஎஸ் எடிஷன், அது யூஎஸ் எடிஷன். இதனுடைய இதில் வந்துட்டு டாலரில் தான் ப்ரைஸ் போட்டிருக்கு. அப்போது ஃபுல் அண்ட் ஃபுல் கலர் பக்கங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போது ஒரிஜினல் புக்கு, இந்த ஒரிஜினல் புக்கை ஐம்பது ரூபாய்க்கு, ஏன்னா அங்கே வச்சிருக்கிறவனுக்கும் தெரியல அதனுடைய வேல்யூ. ஆனால் என் கண்ணில் பட்டுச்சு. அப்போ தான் நினச்சேன், சீக்கிரட்டுக்கும் தாய் இந்த புக்கு, சீக்கிரட்டுக்கும் தாயான இந்த புக்கு என் கண்ணில் அந்த இடத்துல படுது. அப்போ எதை நாம் தேடி செல்கிறோமோ அது இருக்குது. மக்களுக்கு எது வேணும்னு தெரியல, அதனால இதை வந்து தூக்கி போட்டாங்க. இந்த புத்தகம் நான் ஏற்கனவே படிச்சிருக்கிறேன் அப்படின்னாலுமே அது வந்துட்டு மாடிஃபைடு வெர்ஷன், இது ஒரிஜினல் வெர்ஷன். அவர் எழுதின அதே டெக்ஸ்ட் வந்துட்டு இதில் இருக்குது. சீக்ரெட் வெப்சைட்லேயும் கொடுத்துருப்பாங்க, பிடிஎஃப் கொடுத்துருப்பாங்க. பட் அது வந்துட்டு கொஞ்சம் மாடிஃபைடு வெர்ஷன். எது என்னன்னாலும் ஒரு ஃபிசிக்கல் புக்கை, நான் வந்து இ புக்கெல்லாம் படிச்சிருக்கேன் இந்த புத்தகத்தை, பட் இங்கிலீஷில் வந்துட்டு இதுதான் என்னுடைய ஃபிசிக்கல் புக், ஃபர்ஸ்ட் புக். இந்த புக்கில் அவர் சொல்லக்கூடிய விஷயம் மிக முக்கியமான ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, எது இந்த பிரபஞ்சத்தினுடைய எக்ஸ்பேன்ஷனுக்கு கடவுள் யாருக்கு வந்துட்டு எல்லாமே கொடுப்பாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் செய்யக்கூடிய அந்த பர்டிகுலர் நபர் செய்யக்கூடிய செயல்கள் கடவுள் விருப்பப்பட்ட இந்த பிரபஞ்சத்தினுடைய எக்ஸ்பேன்ஷனுக்கு, அதாவது கடவுள் என்னெல்லாம் விருப்பப்பட்டாரோ, இந்த உலகத்து மூலமாக என்னெல்லாம் நடைமுறைப்படுத்தணும்னு நினைச்சாரோ அதெல்லாம் வந்துட்டு செய்யக்கூடிய ஒரு நபர். இப்போ என்னுடைய ஆக்டிவிட்டி மூலமாக இப்போ வந்துட்டு நான் ஒரு ஆக்ஷன் செய்கிறேன். அதை செய்யும் போது கடவுள் இன்டென்ட் பண்ண ஓகே நல்ல விஷயங்கள் ம மற்ற மனிதர்களுக்கு போய் சேருது அப்படின்னு வச்சு போய் சேருதுன்னு நான் நம்புகிறேன். அப்போ அப்படி போகும்போது எனக்கு தேவையான விஷயங்களை இறைவன் பார்த்துக்கொள்வார், அதை பிரபஞ்சம் பார்த்துக்கொள்ளும், பிரபஞ்ச பேராற்றல் பார்த்துக்கொள்ளும். இதுதான் அதனுடைய கான்செப்ட் ஒன்று. அப்போ நம்ம எது வேணாலும் செஞ்சு எது வேணாலும் கேட்டு பெற்றுக்கலாம் அப்படிங்கிறது கிடையாது. அதில் பர்பஸ் இருக்கணும், கரெக்டாக வந்துட்டு ஃபெய்த் இருக்கணும், ட்ரஸ்ட் இருக்கணும், ப்ளஸ் ஆக்ஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இது ரெண்டாவது பாயிண்ட். இப்போ நம்ம செய்யக்கூடிய செயல்களில் ஒரு நோபல் பர்பஸ் இருந்து உங்களுக்கு நம்பிக்கை, பிரபஞ்சத்து மேலே முழு நம்பிக்கை இருந்து நீங்கள் செய்யக்கூடிய அந்த செயலில் வந்துட்டு நம்பிக்கை இருந்து ப்ளஸ் ஆக்ஷனும் இருந்துடுச்சு அப்படின்னா இதில் வந்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த புத்தகத்தினுடைய டோட்டல் விஷயமும் இவ்வளோதான். அப்போது இதை ஒவ்வொரு முறை இப்போ நான் வந்துட்டு வாசிக்கும் போதும் எனக்கு வந்துட்டு அவ்வளவு வந்துட்டு ஒரு எனர்ஜி பூஸ்டிங்காக இருக்குது. ஏன்னா இந்த புத்தகத்தெல்லாம் படிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த விஷயங்களை பிரபஞ்சம் எனக்கு வந்து தெரியப்படுத்திருச்சு. யார் பணக்காரன் ஆகிறான், யார் வந்துட்டு செயல்களை கரெக்டாக செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என் மூலமாக சக மனிதர்களுக்கு நன்மை கிடைக்கும். ஏதோ ஒரு நன்மை. காய்கறி விற்கிற அவனும் நன்மை செய்கிறான், ஏன்னா அவன் மூலமாக நம்ம காய்கறி கிடைக்கிறது இல்லை. விவசாயி அவனுக்கும். அப்போ நீங்கள் கேட்கலாம், விவசாயி வந்துட்டு அப்போ ஏழையாகவே இருக்கிறானே, அது எதனால் நினைக்க நடக்குது அப்படின்னா ஏய்க்கிறதுனால நடக்குது. ஸோ இதெல்லாம் இப்போ நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணணும். எந்தெந்த இடத்துல எந்தெந்த கனெக்ஷன் கட்டாக இருக்கோ அந்த கனெக்ஷன்லாம் விட்டு போடணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஆனாலும் இதை பற்றியெல்லாம் கவ அதை பற்றியும் இதில் பேசியிருக்காரு. இண்டஸ்ட்ரியலிஸ்ட் மட்டும் வந்துட்டு பணக்காரங்களாக இருக்கிறாங்களே, இப்போது உழைக்கும் வர்க்கம் வந்து இல்லையே அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு இந்த புத்தகத்தில் அதுக்கு ஒரு ரீசனும் சொல்லியிருக்காரு. விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லாமல் இந்த இறை பேராற்றல் மீது நம்பிக்கை வைத்து அருவமான அந்த இதில் இருந்து அதை வந்து உருவாக்கி நம்ம பெறுகிறோம் அப்படின்னா பெற முடியும். முற்றிலும் நம்பிக்கையோடு இருந்தால் அதை பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இப்போ அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டியை உருவாக்கணும். ரிச் மேன் இதில் வந்து இது அது ஒன்று சொல்கிறார், moral man have the right to be rich. அதை வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த புத்தகத்தில் இருக்குது. Moral man have the right to be rich. எல்லா நல்ல மனிதர்கள், ஏன்னா அவங்க மூலமாக இந்த கடவுள் இன்டென்ட் பண்ண அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும். ஏன்னா அவங்க கிட்ட பணம், இப்போ உங்களுக்கு பணம் தான் வேணும். ஒரு செயலை செய்யறதுக்கு, நன்மை நடக்கிற ஒரு செயலை செய்யறதுக்கு பணம் தான் வேணும், இல்லை ஒரு கார் தான் வேணும். அந்த காரை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ இது எல்லாவற்றையும் நம் மனதில் வைத்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை, இந்த மாதிரி ஒரு அமைப்பை நம்ம ஏற்படுத்தணும். இப்போ அப்படிப்பட்ட ஒரு கம்யூனிட்டி, ஒரு குழுமத்தை உருவாக்க வேண்டும், ஒரு குழுவை உருவாக்க வேண்டும். ஆல்ஃபா ஒமேகாவுடைய நோக்கமே அதுதான். அப்போது மக்களுக்கு என்ன வேணுங்கிறத தெரியப்படுத்தணும், அவங்க அதை எப்படி பெறணும் அப்படிங்கிறத தெரியப்படுத்தணும். செயல்தான் முக்கியம். நம்மளுடைய மிக முக்கியமான பாயிண்ட்ஸில் ஆல்ஃபா ஒமேகால நம்ம வந்துட்டு ஈர்ப்பு விதி உட்பட்ட பிரபஞ்ச விதிகள் பற்றி நம்ம பேசிட்டு வந்தாலும் அதில் முக்கியமான ஒரு பாயிண்ட் பேசுவோம். Thought plus action is manifestation is equal to manifestation. எண்ணம் செயல்தான் ஆக்கத்திற்கு வழிவகுக்கும், உருவாக்கத்திற்கு வழிவகுக்கும். எண்ணம் மட்டும் இருந்தால் பத்தாது, செயலும் வேணும். செயல் எப்படிப்பட்ட செயலாக இருக்கணும்? இன்ஸ்பயர்டு ஆக்ஷனாக இருக்கணும். இப்போது இந்த ஆக்ஷன் is every thing. அப்போ நான் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசணும் பாருங்க, புஷ்பா மாதிரி படங்கள் தேவையில்லை, அவ்வளோ ஆட்களும் எனக்கு தேவையில்லை, அவ்வளோ கோடிகளும் கோடிகள் கொடுத்து நான் வாங்கிக்கிறேன் பிரபஞ்சம். அது நான் செய்கிற வேலைகளுக்கு, செய்கிற நம்ம செய்கிற செயல்களுக்கு தந்தால் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்தளவுக்கு ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்னு, ஒவ்வொருத்தருக்கும் ஈர்ப்பு விதி பற்றி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, பிரபஞ்ச விதிகள் பற்றி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் செயல்பட செயல்படுறதுக்கு வந்துட்டு சொல்லித்தரது கிடையாது. செயல்படாததுனால எல்லாருக்குமே வந்து ரிசல்ட்ஸ் கிடைக்கிறது கிடையாது. அப்போ அந்த இந்த செயல்கள் பற்றி பேசுவோம். இந்த செயல்களை பற்றி பேசுறது இல்லை, செயல்படுத்தி காட்டுவோம். அதில் முக்கியமாக நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் அது இந்த யூடியூப் எவ்வளோ நாள் இருக்குதோ இல்லை நான் எவ்வளோ நாள் இருக்குன்னு அது வரைக்குமே கூட வந்து பார்க்கலாம். அகம் அற்புதம் alphaatomega அப்படிங்கிறது செயல்பாடுகளை நான் வந்துட்டு உங்களுக்கு அது அதை நீங்கள் வந்துட்டு பார்க்கும்போது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். அதை வந்துட்டு யூடியூப்பில் நான் வந்து போடலான்னு இருக்கேன். அதாவது ஆக்ஷன் is every thing, அந்த பாயிண்ட் அண்டர்லைன் பண்ணி நிறைய விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு இருக்கிறேன். அதே மாதிரி அகமற்புதம்னுடைய எக்ஸ்பான்ஷன், அதனுடைய நான் என்ன செய்யணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பன்னெண்டு வருஷம் ப பதிமூணு வருஷத்தில் வந்து நான் யோசிக்கும் போது மிக முக்கியமாக என்னென்னலாம் செய்யணும்னு நினச்சேனோ இந்த தாட்ஸை, இந்த மாதிரி விஷயங்களை, இந்த புத்தகம் சொல்கிற விஷயங்களை, அந்த புத்தகம் சொல்கிற விஷயங்களை, இல்லைன்னா வந்துட்டு நான் என்னுடைய சொந்த வாழ்க்கையில் அனுபவப்பட்ட விஷயங்களை புத்தகங்கள் மூலமாகவும் வீடியோக்கள் மூலமாகவும் மல்டிமீடியா கண்டென்ட் மூலமாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான். எல்லாரும் கேட்டாங்க, இதெல்லாம் நீ ஏன் இன்னும் கொடுக்காம இருக்கிற அப்படின்னு. உன்னால் கொடுக்க முடியல, இதில் பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை, இனி செயல்பட்டால் இதற்கான பணம். அப்போ இருக்கிற எல்லா கிளச்சஸையும் வந்துட்டு ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு சுதந்திர மனிதனாக, ஒரு ஃப்ரீ பேர்டாக உங்கள் முன்னாடி இன்னைக்கு உட்காந்துட்டு இருக்கிற ஒரு சுதந்திரமாக இதை செயல்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு வந்து உட்கார்ந்து, அப்போது இனி வரக்கூடிய நாட்களில் ஆக்ஷன் is every thing, இந்த செயல்பாடு. இனி நான் வந்துட்டு இந்த மாதிரி உட்காந்து அபரிமிதம்னா என்ன, இதுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கிறத விட doing is better than saying. யாரும் நீ உன்னுடைய சொல் சொல்லுக்கு வந்துட்டு யாரும் செவி சாய்க்க மாட்டாங்க. நீ செஞ்சு காட்டின அப்படின்னா அதை வந்து பார்ப்பாங்க, அதுலேருந்து இன்ஸ்பயர் ஆவாங்க. So doing is better or doing is the best thing. உன்னுடைய செயல் மூலமாக எக்ஸாம்பிளாக மாறும். ஏன்னா எத்தனையோ பேர் எல்லா தத்துவ ஞானிகளும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாரும் என்கிட்ட வந்துட்டு ஒரு ஒரு சிலர் கேட்பாங்க, சார் நீங்கள் சொல்கிற விஷயங்கள் ப்ராக்டிக்கலாக செயல்பட முடியுமா, ப்ராக்டிக்கலாக வாழ்க்கைக்கு வந்துட்டு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. செட் ஆகும், இதை சொல்லக்கூடிய கடமை எனக்கு இருக்கிறது, செய்து காட்டக்கூடிய கடமையும் எனக்கு இருக்கிறது. அப்போ நான் இதனால் இப்போ எடுத்துகிட்டு போய் எல்லாம் வந்துட்டு என்னென்ன பண்ணுறேன், எவ்வளோ சம்பாதிக்கிறேன் அப்படின்னு விளாக் போட போகிறேன், அப்படி இப்போ விளாக் போட போகிறது கிடையாது. என்னுடைய சொந்த கருத்துக்கள், என்னுடைய நான் புரிந்து கொண்ட விஷயங்கள் ஒரு நண்பனாக, ஒரு சக மனிதனாக உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். ஆனால் வளர்ச்சியை அது தன்னைத்தானே பிரபஞ்சம் வந்துட்டு உங்களுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணி எக்ஸிபிட் பண்ணி காட்டும். அந்த வளர்ச்சி, பிரபஞ்சத்தின் வளர்ச்சி, அது செயல்படுத்தணும்னு நினைக்கிற விஷயங்களை இந்த ஆர்கனைசேஷன் மூலமாக செயல்படுத்தும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் எஸ்பெஷலி என்ன வீடியோஸ் போட்டாலும் இது எல்லாம் என்னுடைய மைண்டில் இந்த புத்தகம் சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என் மைண்டில் இதை தான் க்ரியேட் பண்ணணும்னு நான் நினச்ச விஷயங்கள் பல வருஷங்கள், பதிமூணு வருஷமாக நான் பண்ணிக்கிட்டு இருந்த விஷயத்தை ஏதோ ஒரு சில மிஸ்டேக்ஸ் நடுவில் பண்ணதுனாலும் என்னால் டவுன் போனேன். ஆனால் அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸு நமக்கான லேர்னிங்ஸ், அந்த லேர்னிங்ஸ் எல்லாம் தாண்டி மறுபடியும் நம்ம வந்து வரோம். அப்படி வரும்போது இது எல்லாம் நமக்கு வந்துட்டு கை கொடுக்கும், நம்மளுடைய லேர்னிங்ஸ் எல்லாம் நமக்கு கை கொடுக்கும். அந்த மாதிரி இனி வரக்கூடிய காலகட்டங்களை நீங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு உபயோகம் உள்ளதாக இருக்கும். எஸ்பெஷலி ஆக்ஷன், இது வரைக்கும் எல்லாரும் அவங்கவுங்க அது இது சொல்லியிருப்பாங்க, பட் அந்த சொல் எல்லாவற்றையும் செயலாக மாற்றக்கூடிய விஷயங்களை நீங்கள் இந்த சேனலில் வந்து பார்க்கலாம். With special touch of A V R, அந்த ஸ்பெஷல் டச்சோடு நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து இணைப்பில் இருங்க, பாருங்கள். நான் வீடியோஸ் இன்றைக்கி போடுவேன், நாளைக்கு போடுவேன், வாரம் ஃபுல்லாக போடுவேன், நாள் ஃபுல்லாக போடுவேன்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு அந்த ஒரு ஒரு வீடியோலேருந்தும் சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், உங்களை செயல்பட வைக்கும். அந்த செயல்படுறதுனால உங்களால் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி போக முடியும், அடுத்த படியாவது ஒரு படியாவது ஏற முடியும், ஏறி முன்னேறி செல்ல முடியும். வாழ்க்கையை உங்களுக்கு அற்புதகரமானதாக மாற்றுவதற்கு நான் வந்துட்டு என்னால் முடிஞ்ச விஷயங்களை நான் செய்வேன். இப்போ நிறைய இந்த கிளாஸ் ரிலீஸ் எல்லாம் என்னென்னலாம் நான் வந்துட்டு இது வரைக்கும் அந்த பயிற்சிகளில் சொல்லி கொடுத்தனோ, இல்லைன்னா வந்துட்டு ஒரு நார்மலாக ஒருத்தர் கூட பேர், அது எல்லாவற்றையும் செயல் வடிவமாக மாற்றி உங்களுக்காக தரதுக்கு காத்திருக்கிற அடுத்தடுத்த வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். ஓகே, ரொம்ப நேரம் பேசிட்டோம். ஆல்ஃபா ஒமேகாவை பதிமூன்று வருடங்கள் தொடர்ந்து நடத்துவதற்கு ஆதரவளித்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இனியும் தொடரும். என்னுடைய வாழ்க்கை இருக்கும் வரை, இல்லைன்னா இந்த யூடியூப் இருக்கும் வரை யூடியூப்பில் வீடியோஸும் தொடரும். மீண்டும் நல்ல ஒரு வீடியோ, ஆக்ஷன் பேஸ்டு வீடியோஸில் சந்திப்போம். நல்ல நல்ல இன்ஸ்பிராக்ஷன் இன்ஸ்பிரேஷனும் இருக்கிற மாதிரி விஷயங்களையும் நான் வந்துட்டு உங்களை தொடர்ந்து சந்திக்கிறேன். நிறைய டிஃப்ரெண்ட் கண்டென்ட்ஸ் நம்ம பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒன்று ஒன்றா வரவிருக்கு. தொடர்ந்து இணைப்பில் இருங்க. நன்றி.